Hello friends, உங்களுடைய தொலைஞ்சு போன RC book வண்டி நம்பரை மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. ஒரு நிமிஷத்தில் சாஃப்ட் காப்பியாக உடனடியாக நாங்கள் எடுத்து தரோங்க. இதற்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC புக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி RC book எடுக்கிறது நீங்கள் யோசிச்சிருந்தீங்க. ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC புத்தகத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் எப்போ வரும் ஏது வரும் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC book எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் driving licence, voter ID, PAN card இது எல்லாமே வந்து பாருங்க நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து எப்படி வந்து நம்ம எடுக்கிறது எல்லாமே ஃபீல் பண்ணுங்க. அதெல்லாம் ஒரே நிமிஷங்க. ஒரே நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம RC புக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே போல் 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.